என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. உனக்கான உதவியோடு ஒரு கன்னிப்பெண் உன்னை தேடி வரப்போகின்றாள். அவள் யார், அப்படி என்ன உதவியை உனக்கு செய்ய போகின்றார் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையை நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே அதை நான் நடத்தி கொடுக்கின்றேன் என்று சொல்லி ஒரு பெண் வரப்போகின்றார் என்றால் அவரை நீ முதலில் வரவேற்க தயாராகிவிடு. மனதில் தேவையற்ற எண்ணங்களை எதுவும் இல்லாமல், நீ தேவையற்ற கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் நான் சொல்வதை கேட்டு முடித்த பிறகு என்ன வேண்டுமோ அதை நீ நினைத்துக்கொள். அப்பா என்ன சொல்கின்றேன் என்று புரிகிறதா? என் வாக்கினை கேட்கும் பொழுது எந்த தேவையற்ற சுமைகளையும் தூக்கி கொண்டிருக்காதே என்று சொல்கின்றேன். நீ ஒவ்வொரு கஷ்டங்களையும் தூக்கி சுமப்பதினால்தான் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல நல்ல விஷயங்கள் கூட என்னவென்று உனக்கு தெரியாமல் போகின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற பல நல்ல விஷயங்கள் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை அறிய முடியாமல் போய்விடுகின்றது. எதையுமே தெளிவில்லாமல் பெற்று கொள்கின்ற மனநிலையில் நீ இருப்பதில்லை. எந்த விஷயத்தை நீ உன் வாழ்க்கையில் கொடுத்தாலும் அதை நீ அரைகுறை மனதோடு தான் பெற்றுக்கொள்கிறாய். மனது தெளிவாக இருந்தால் எதையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள அல்லவா துணிந்து நிற்க வேண்டும். அரைகுறையாக எதையும் பெற்றுக்கொள்ள கூடாது. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிட்ட விஷயங்கள், இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தர துடித்த விஷயங்கள் என்று எல்லாமுமே உன்னை ஏதாவது ஒரு வகையில் மன கஷ்டத்தை உருவாக்கி நமக்கு இது வேண்டாம் என்று சொல்கின்ற அளவிற்கு உன்னை வேதனைக்குள் தள்ளிவிட்டது. இனி இது நிரந்தரம் அல்ல.
நாளை உன் இல்லத்திற்கு வரக்கூடிய இந்த கன்னிப்பெண் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு மிக பெரிய உதவியை செய்து கொடுக்க போகின்றார். நீ வேண்டி நின்ற விஷயமாக இருக்கலாம், அல்லது விரும்பி கேட்ட விஷயமாக இருக்கலாம். அது நடந்தால் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த பெண் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்தில் கொடுக்க விரும்புகிறாள் என்பதனை நீ புரிந்து கொள். யார் வந்தாலும் உன்னை தேடி வருகின்றவர்களை ஒருபோதும் உதாசீனம் செய்யாதே. அப்பா எப்பொழுதுமே உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயம் இதுதானே. உதாசீனம் என்றால் என்னவென்று நீ வாழ்க்கையில் நன்றாகவே கண்டு கொண்டாய். என்னென்ன விஷயங்களை எல்லாம் முன்னெடுத்து உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் படுத்திய வேதனைகள் என்னவென்று உனக்கு தெரியும் அல்லவா? அதை தவிர மாம் மற்றவர்களுக்கு செய்யக்கூடாது. உனக்கு செய்ததற்கே அவர்கள் இன்னமும் பதில் சொல்லவில்லை. அப்படி இருக்கும் பொழுது நீ இன்னொருவருக்கு அது போன்ற ஒரு கஷ்டத்தை கொடுத்து விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும், உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் என்னவென்று நீ எப்பொழுதுமே தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அப்பா சொல்வதில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை மட்டுமே உன் கண்களுக்கு தென்படும். என் குழந்தையே, அதனால் யார் உன்னை தேடி வந்தாலும் அவர்களை அலட்சியமாக நினைத்து விடாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ அவர்களோடு பழகினால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ கேட்டு நின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நல்ல நேரத்தில் இந்த வாழ்க்கை நீ கேட்ட ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளிலே கொண்டு வந்து தரும். எங்கெல்லாமும் தேடி தேடி அலைந்த விஷயங்கள் இப்பொழுது ஒட்டு மொத்தமாக உன் வாழ்க்கையில் உனக்கே உரிமையானதாக கிடைக்கப் போகின்றது என்பதனைத்தான் இந்த பெண் உனக்கு நிரூபித்து காட்டப் போகின்றார்.
ஒவ்வொரு முறையும் அப்பா மற்றவர்களை பற்றித்தான் உன்னிடத்தில் சொல்வேன். ஆனால் இன்று நான் யாரை பற்றி சொல்கிறேன் என்பதனை என் குழந்தை உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும். என் குழந்தையே, நாளைய இரவில் இந்த அப்பா உன் இல்லத்திற்கு நிச்சயமாக அந்த பெண்ணை அனுப்பி வைப்பேன். என் குழந்தையே, நீ ஏற்றுகின்ற தீபத்தில் நான் உனக்கு காட்சியும் கொடுப்பேன். அப்படி நான் காட்சி கொடுத்து விட்டேன், அதை நீ உணர்ந்து விட்டாய் என்றால் சட்டென்று ஒரு விஷயத்தை உன் இல்லம் முழுக்க நீ செய்துவிடு. அது என்ன தெரியுமா? நீ காட்டுகின்ற ரூபத்தில் சாம்பிராணி போடுவதோடு சேர்த்து மூன்று ஏலக்காயும் நுணுக்கி போடு. அத்தோடு உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை மூலை முடுக்குகளிலும் இந்த சாம்பிராணி புகையை காமித்து விடு. உன் இல்லம் முழுக்க என் ரூபம் இருக்க வேண்டும். நாளைய தினம் இதை மட்டும் நீ செய்து விட்டாய் ஆனால் நிச்சயமாக நீ எதிர்பார்க்கின்ற பல நல்ல விஷயங்கள் உனக்கு தானாகவே தேடி வரும். உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகளும் உன் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களும் உன்னை விட்டு மெது மெதுவாக வெளியே சென்றுவிடும். தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து மனவேதனையோடு இருந்து கொண்டிருப்பதை விட தேவையான விஷயங்களை மட்டும் சிந்தித்து குறைவாக பெற்று கொண்டாலும் அதை நிறைவாக நீ பெற்று கொண்டால் போதும். நான் தருவது என்ன என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். அப்பா நினைத்தது என்ன, நடத்தியது என்ன என்பதை உன்னால் உணர முடியும். நான் கொடுத்த உன்னுடைய சந்தோஷம் எப்பொழுதும் உனக்கு நிறைவானது என்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இனி எந்த நிலையிலும் இருந்து என் குழந்தை நீ வருத்தப்பட மாட்டாய். எந்த சூழ்நிலையையும் கண்டு நீ வேதனைப்பட மாட்டாய். நல்ல நேரம் உனக்கு வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதை நான் சொல்லியிருக்கின்ற விஷயங்களுக்கான அர்த்தமே இதுதான்.
நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றும் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்தாலே உனக்கு வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் என்ன தருகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள முடியும். இனி எதை கண்டும் வருத்தப்படாதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன். எந்த நிலை கண்டும் வேதனைப்படாதே. உன்னை சுற்றி வந்த ஒவ்வொன்றும் உன்னை விட்டு நிச்சயமாக விலகிவிடும். நாளை உன்னை தேடி வருகின்ற அந்த பெண்ணால் நடத்துகின்ற அற்புதங்கள் என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கான விடியல் எப்படி இருக்கும் என்று நினைக்கின்றாயோ அது அப்படி இருப்பதில்லை. சந்தோஷமாகவே எதிர்கொள்ள துணிந்தால் யாராவது ஒரு கஷ்டமான விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிடுகிறார்களோ கஷ்டம்தான் என்று நினைத்து மன மகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை வந்து சேரும். அதனால் எதிர்பாராத விஷயங்கள் நாளை உன் வாழ்வில் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயம் நல்லது நடக்கும். அதை அப்பா நடத்தி கொடுப்பேன். தவற விடாதே என் தங்கமே. அப்பாவின் வாக்கை கேட்டாய் அல்லவா? நிம்மதி கொள். உன் மனம் மிக்க மகிழ்ச்சி அடையும். உன் அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.